ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்ட சாம்பார் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு துவரம்பருப்பை மொதல் கழுவி எடுத்துக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, அஞ்சாறு பல் பூண்டு இதையும் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது முழுகிற அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதை வந்து நம்ம குக்கரில் ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ வாணலி வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஒரு தக்காளியை நம்ம பொடியை நறுக்கி போட்டுக்கிறோம். இதெல்லாமே நல்லா வதங்கி வரணும். அதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவு வதங்கியிருக்கு. இந்த அளவு வதங்கி வரணும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். இது கூட நம்ம ரெண்டு முருங்கைக்காயை தோல் எடுத்துகிட்டு நம்ம வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துப்போம். இப்போ இது ரெண்டுத்தையுமே நம்ம நல்லா வதக்கி விடுங்க. தேவைப்பட்டால் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பை நல்லா கடைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிப்போம்.
இப்போ இதில் நம்ம தூள் வகைகளை சேர்க்க போகிறோம். சாம்பார் தூள், மிளகாய் தூள் இதெல்லாம் நம்ம சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கொதிக்க விடலாம். இப்போ சாம்பார் நல்லா கொதித்து வரட்டும். நல்லா ஒரு கொதி கொதிக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கும்போது நம்ம மாங்காயை சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், நமக்கு சூப்பரான கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்ட சாம்பார் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.